VAKVATHINI EDUCATION YouTube channel நம்ம இன்னைக்கு 10th standard quarterly எக்ஸாமுக்கான போர்ஷனை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தமிழில் பார்த்தீங்கன்னா first, second, third, fourth, fifth, sixth, seventh lesson வரலும் வரும். இங்கிலீஷில் யூனிட்ஸ் 1, 2, 3, 4, 5 வரலும் வரும். கிராமரில் எல்லா யூனிட்ஸ்ல இருந்தும் கிராமர்ஸ் கண்டிப்பாக வரும். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்ட் லெசன்ஸ் வந்து ஃபுல்லாக வரும். தேர்ட் லெசன்ஸில் வந்து 3.1லேருந்து 3.7 எக்ஸசைஸ் வரலும் வரும். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் லெசன்ஸில் பார்த்தீங்கன்னா 4.1லேருந்து 4.3 வரலும் வரும் ஃபோர்த் லெசனில். ஃபிஃப்த் லெசனில் 5.1லேருந்து 5.6 வரலும் வரும். சிக்ஸ்த் லெசனில் 6.1லேருந்து 6.3 வரலும் வரும். நெக்ஸ்ட்டு சயின்ஸில் first lesson, second, third, fourth, seventh, eighth, ninth, அப்புறம் 12th, 13, 14, 15, 16, 17, 18th lesson வரலும் வரும். சோஷியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 லெசன்ஸ் வரும். ஜாகிரஃபியில் ஃபஸ்ட்டு 4 லெசன்ஸ் வரும். சிவிக்ஸில் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் லெசன்ஸ் வரலும் வரும். எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு 2 லெசன்ஸ் வரலும் வரும். இதான் வந்து குவார்டர்லி எக்ஸாமுக்கான போர்ஷன். நல்லா படிச்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். நான் அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு லெசன்ஸுக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் குவார்டர்லி எக்ஸாமுக்கு தேவையானதை பற்றி போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Thank you.